என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு உன்னுடைய துணையிடம் இருந்து ஒரு நல்ல செய்தியினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றிருக்கின்றவர்களுக்கு பாதி பிரச்சனை பணத்தினால் என்றால் பாதி பிரச்சனை வாழ்க்கை துணையினால். அதாவது வாழ்க்கை துணை என்பது திருமணம் முடிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்கள்தான் வாழ்க்கை என்று முடிவெடுத்து நகர்ந்து செல்பவர்களுக்கும் சேர்த்துதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கை அமைந்தவர்களுக்கு ஆயிரம் கஷ்டம். எதனால் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தோமோ என்று நினைக்கின்ற ஒரு நிலையும் ஒரு நாள் வந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கை வேண்டும் என்று போராடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னொரு விதமான கஷ்டம். எப்படியாயினும் இந்த வாழ்க்கையை எப்படியும் அடைந்தே தீர வேண்டுமே, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாம் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடக்கூடாது என்று நிறைய போராட்டங்கள். வாழ்க்கை முழுவதும் போராட்டங்களை சந்தித்து அடைகின்ற இந்த வாழ்க்கையில் ஒரு சிறு பிரச்சனைகள் வந்தவுடன் அதை விட்டு பின்வாங்க நினைத்து விடுகின்றார்கள். இந்த மனிதனின் மனம் நேரத்திற்கு நேரம் இப்படித்தான் மாறிக்கொண்டே இருக்கின்றது. போராடி பெற்ற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இங்கு பாதி பேருக்கு இல்லை. எல்லோரையும் அம்மா குறை சொல்லவில்லை. உன்னை போன்ற என்னுடைய பிள்ளைகள் சிலர் இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டதனால்தான் இன்று உன்னுடைய துணையிடம் இருந்து உனக்கான நல்ல செய்தியினை அம்மா சுமந்து கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சிறு சிறு மனஸ்தாபங்கள் வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற அளவிற்கு முடிவுகளை எடுக்க வைக்கக்கூடாது. ஏனென்றால் சரியாக கூடிய பிரச்சனைகளாக இருக்கும் பொழுது அதனை சரி செய்யத்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மாறாக மேலும் மேலும் பிரச்சனைகளாக்கி வாழ்க்கையையே முடித்துவிடக்கூடாது. அன்று நீ இந்த வாழ்க்கைக்காக போராடிய பொழுது யாரெல்லாம் உனக்கு எதிராக நின்றார்களோ அவர்கள் எல்லாம் கை கொட்டி சிரிக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தேவையில்லாத சூழ்நிலைக்கு சென்றுவிடக்கூடாது. கட்டி காப்பாற்ற வேண்டிய இந்த வாழ்க்கையை மற்றவர்கள் முன்னிலையில் சிரிப்பிற்கு ஆளாக்கிவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, துணை என்பது உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரிசமமாக பங்கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டத்திலும் உன்னுடைய நஷ்டத்திலும் உன்னுடைய சந்தோஷத்திலும் உனக்கு துணையாக நின்று உன் வாழ்க்கைக்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவர்களை நீ வாழ்க்கையில் நிச்சயமாக மனம் முழுக்க சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு சிறு தவறு செய்து விட்டார்கள் என்பதற்காக ஒரு நாளும் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்கவோ அவர்களை விட்டு விலகிச் செல்லவோ கூடாது.
என் தங்கமே, அம்மா சொல்வது இரண்டு விதமான மனிதர்களுக்கு பொருந்தும். என் தங்கமே, உண்மையாகவே அன்பு வைத்து உன்னை விட்டால் வேறு வாழ்க்கை இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்குள் அம்மா சொல்வது இந்த விஷயம். மாறாக வாழ்க்கையில் புத்தி தடுமாறி வேறு உறவினை நாடிச் செல்கின்றவர்களுக்கெல்லாம் நான் சொல்கின்ற வாக்கு பொருந்தாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கை ஏற்கனவே அழிந்து விட்டது. தனக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கையை காப்பாற்ற தெரியாதவர்கள் வேறு உறவை நாடிச் சென்று தன்னை நம்பிய ஒருவரை கைவிட்ட பிறகு அவர்களுக்கு இனி வாழ்க்கை என்ற ஒன்று கிடையாது. என் தங்கமே, அதனால் என் பிள்ளை நீ இன்று உன் தாயானவள் சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொள். உன்னுடைய துணை இப்பொழுது என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னிடத்தில் என்ன செய்தியை அவர்கள் சொல்லச் சொன்னதை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை இப்பொழுது அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்ததற்காக வேதனைப்படுகின்றார்கள். எல்லா சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்காமல் உனக்கு காயங்களை கொடுத்ததற்காக என்னை மன்னித்துவிடு. சில நேரங்களில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் எனக்கு காயங்களை கொடுத்தாலுமே அதை அத்தனை எளிதாக மறக்க முடியாத சூழ்நிலை சில நேரங்களில் ஏற்பட்டு விடுகின்றது. அப்படி மறக்க முடியாத ஒரு விஷயத்தினால்தான் இப்பொழுது இந்த பிரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அருகருகே இருந்தாலும் கூட மனதளவில் நீ சொன்ன அந்த வார்த்தையை அத்தனை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சில நேரங்களில் என்னுடைய மனது அதனை ஏற்க மறுத்து விடுகின்றது. இப்படி என் பிள்ளை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி உன்னுடைய துணை என்னிடத்தில் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று சொன்ன விஷயம் இது. அது மட்டுமல்லாமல் அவர் மனதிற்குள் உன் மீது அன்பு அதிகமாக கொட்டி கிடக்கின்றது. அது அங்கே ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நீயோ சிறு பிரச்சனை என்றவுடன் வாழ்க்கையே நின்றுவிட்டது போல உணர்ந்து உன்னுடைய உடல்நிலையையும் மனநிலையையும் கெடுத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மிகவும் அதிக அக்கறையோடு இருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் எத்தனை சூழ்நிலை வந்தாலும் வாழ்க்கை நம் கையை விட்டு சென்றுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். என் தங்கமே, உறுதியான மனநிலையோடு இருப்பவர்கள் இங்கு அத்தனை சுலபமாக எல்லோருக்கும் கிடைத்துவிட மாட்டார்கள். உனக்கு இத்தனை அன்பினை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒருவர் கிடைத்திருக்கிறார் என்றால் அவரை மிகவும் பாதுகாப்பாக உன் வாழ்க்கை முழுவதும் அழைத்துச் செல்ல வேண்டிய கடமை உனக்கும் இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே.
என் தங்கமே, சுற்றி இருக்கின்ற உறவுகள், ஏன் வீட்டிற்குள்ளேயே இருப்பவர்கள் துணையோடு சந்தோஷமாக இருந்தால் சிலருக்கு அது பிடிப்பதில்லை. அவர்களின் மனதிற்கு அது மிகப்பெரிய வேதனையை கொடுக்கின்றது. நாம் இப்படி இருக்கின்றோம், நம் குழந்தைகள் இப்படி இருக்கின்றார்கள், ஆனால் இவர்கள் மட்டும் உல்லாசமாக இருக்கின்றார்களே என்று நினைக்கின்ற மிகவும் கேவலமான எண்ணங்களை கொண்ட மனிதர்களும் சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, இவர்களுக்காகவெல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தையோ உன்னுடைய வாழ்க்கையையோ ஒரு நாளும் நீ தொலைக்க கூடாது. இவர்கள் முன்னால் இருப்பது உனக்கு மனதிற்கு சங்கோஜமாக இருக்கிறது என்றால் அவர்களை விட்டு விலகி இருப்பது மிகவும் நல்லது. கிடைப்பது ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையையும் சந்தோஷமாக அனுபவிக்க விடாமல் இத்தனை இடைஞ்சல்களை சுற்றி இருப்பவர்கள் செய்கிறார்கள் என்றால் அவர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. என் தங்கமே, நீ நினைக்கின்றாய், அம்மா இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு புரிகின்றது, ஆனால் என்னுடைய துணைக்கு இவையெல்லாம் தெரியவில்லையே, அவர்கள் அவர்களோடு இருப்பவர்கள்தான் நல்லவர்கள் என்றல்லவா நினைக்கின்றார்கள் என்று. என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை பற்றி உன்னுடைய துணை அறியாமல் இல்லை. அவர்களினுடைய சூழ்நிலை அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒன்று கேட்க குடும்பமே உடைந்து போய்விடுமே என்று நினைத்து அவர்கள் பயந்து ஒதுங்கி நிற்கின்றார்களே தவிர, ஒருபோதும் உன்னுடைய சந்தோஷத்திற்கோ உன்னுடைய மனதிற்கோ எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். பேசும் பொழுது வார்த்தையில் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்று அம்மா சொல்வதற்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றது. கோபத்தில் பேசுகின்ற ஒரு வார்த்தை எதிரில் நிற்கின்றவரின் ஒட்டுமொத்த மனநிலை மட்டுமல்ல, வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒதுங்க வைத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய துணையின் மீது உனக்கு எந்த விதமான வெறுப்புகளும் வரக்கூடாது. எல்லாவற்றையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டிருந்தால் ஒளிவு மறைவு என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடும். சந்தோஷத்தை எப்பொழுதுமே நிலையாக வைத்திருப்பாய். என் பிள்ளை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எல்லா எண்ணங்களையும் மற்றவர்கள் கொடுக்கின்ற தேவையில்லாத சிந்தனைகளையும் தூக்கி ஒரு ஓரத்தில் போட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற அழகான நாட்களை நீ சந்தோஷமாக அனுபவித்து கொண்டிரு. என் தங்கமே, துணை என்பது இன்றோடும் நேற்றோடும் முடிகின்ற வாழ்க்கை கிடையாது. காலம் முழுவதும் உடன் வருகின்றவர்கள். அவர்களோடு எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். மனதிற்குள் அன்போடு இருக்க வேண்டும். இந்த அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை முழுமையாக ஈடுபடுத்த வைக்கும்.
இனி ஒரு நாளும் யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்று உன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது ஒரு நாளும் சந்தேகப்படாதே. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்தவித பிரச்சனைகளிலும் ஈடுபட்டு வாழ்க்கையில் எந்தவிதமான கஷ்டங்களையும் நீ அனுபவிக்க நினைக்காதே. உன் துணையின் மனதில் முழுமையாக நீ நிறைந்திருக்கின்றாய் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.